அரை உண்மைகள், பொய்கள், annamalai ட்வீட், ஸ்டாலின் பதில் சொல்லியே ஆகணும், பரபரக்கும் அரசியல் களம். பாஜக மாநில தலைவர் annamalai ட்விட்டரில் திமுக எம்பிக்கள் குறித்து பரபரப்பு குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார். தமிழக பாஜக மாநில தலைவர் annamalai ட்விட்டரில் திமுக எம்பிக்கள் குறித்து பரபரப்பு குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார். திமுக எம்பிக்கள் அரை உண்மைகள், பொய்களை பரப்பிவிட்டு தப்பித்து விடலாம் என்று நினைக்கிறார்கள். ஆனால் இன்று தர்மேந்திர பிரதான் நாடாளுமன்றத்தில் அவர்களை அம்பலப்படுத்தியது அவர்களை எதிர்பார்க்கவில்லை என்றும் annamalai குறிப்பிட்டுள்ளார். மேலும் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பின்வரும் கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டும் என்று annamalai லிஸ்ட் போட்டுள்ளார். அப்படிதான் முதலாவதாக, அமைச்சர் உண்மையை மட்டுமே பேசியுள்ளார். திமுக உறுப்பினர்களை நாகரிகமற்றவர்கள் மற்றும் ஜனநாயக விரோதிகள் என்று அழைப்பதில் என்ன தவறு என்றதும், இரண்டாவதாக உங்கள் முடிவுகளுடைய மக்களுக்கு பிரதிபலிப்பு என்று தமிழக முதல்வர் கூறுகிறார். உங்கள் மகன், மகள், மருமகன் மற்றும் தனியார் சிபிஎஸ்இ மெட்ரிகுலேஷன் பள்ளிகளை நடத்தும் திமுக தலைவர்கள் மற்றும் அவர்களது உறவினர்களுடைய கருத்துக்களை மக்களின் கருத்துக்களாக கருத முடியுமா என்ற கேள்வியும், மூன்றாவதாக யார் சூப்பர் முதலமைச்சர், யாருடைய வற்புறுத்தலின் பேரில் தமிழ்நாடு அரசு முதலில் பிஎம்ஸ்ரீ பள்ளிகளுக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட ஒப்புக்கொண்ட பிறகு பின்வாங்கியது என்ற கேள்வியும் annamalaiயின் இந்த ட்வீட் தமிழக அரசியல் களத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திமுக எம்பிக்களுடைய நாடாளுமன்ற செயல்பாடுகள், முதல்வர் ஸ்டாலினின் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் திமுக தலைவர்களுடைய தனியார் பள்ளி நிர்வாகம், பிஎம்ஸ்ரீ பள்ளிகளுக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் என பல்வேறு விவகாரங்கள் குறித்து annamalai கேள்விகளை எழுப்பியுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.